வணக்கம். பெரும் பரபரப்பு. திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற விமானத்தை தரையிறக்கி நடத்தப்பட்ட சோதனை, அதிர்ந்து போன அதிகாரிகள்.
அது
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று இரவு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றார்.
சென்னை
சென்னை விமான நிலையத்திலிருந்து அமெரிக்கா செல்லும் அவர் அங்கு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை, அதாவது பதினேழு நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார்.
இருபத்தி
இருபத்தி எட்டாம் தேதியான இன்றைய தினம் அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ செல்லும் stalin அவர்கள் அங்கு நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்கிறார்.
பின்னர்
பின்னர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்தித்து பேசுகிறார் முதலமைச்சர் stalin.
தொடர்ந்து
தொடர்ந்து அமெரிக்காவின் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் நிறுவனர்கள், தலைவர்கள் உள்ளிட்டவர்களை சந்தித்து பேசுகிறார் முதலமைச்சர் stalin. பின்னர் செப்டம்பர் இரண்டாம் தேதி அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து சிகாகோ செல்லும் stalin அவர்கள் தொடர்ந்து பத்து நாட்கள், அதாவது பன்னிரெண்டாம் தேதி வரை அங்கேயே தங்கியிருக்கிறார்.
அப்போது
அப்போது பல்வேறு நிறுவனங்களின் சிஇஓக்கள் மற்றும் தலைவர்கள் உள்ளிட்ட முதலீட்டாளர்களை முதலமைச்சர் stalin அவர்கள் சந்திக்கிறார்.
மேலும்
மேலும் உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களாக கருதப்படும் ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் பட்டியலில் உள்ள நிறுவன தலைவர்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தித்து பேசுகிறார்.
இதனால்
இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அமெரிக்க பயணம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
இதற்காக
இதற்காக நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை விமான நிலையத்திலிருந்து அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றார்.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது இல்லத்திலிருந்து விமான நிலையம் வரை வழிநெடுகிலும் ஏராளமான திமுக தொண்டர்கள் குவிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை வழி அனுப்பி வைத்தனர்.
அதேபோல்
அதேபோல் விமான நிலையத்திலும் திமுக எம்பிக்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், முக்கிய நிர்வாகிகள் என்று ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை மிகவும் உற்சாகமாக அமெரிக்காவிற்கு வழி அனுப்பி வைத்தனர்.
முதலமைச்சர்
இந்த நிலையில் அமெரிக்கா சென்ற தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பயணித்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக பரபரப்பு தகவல் வெளியாகியிருக்கிறது.
அதாவது
அதாவது சென்னையிலிருந்து எமிரேட்ஸ் விமானத்தில் துபாய் சென்று அங்கிருந்து அமெரிக்கா செல்வதாக முதல்வரின் பயணத்திட்டம் வகுக்கப்பட்டிருந்தது.
இந்த
நிலையில் சென்னையிலிருந்து விமானம் புறப்பட்ட போது மின்னஞ்சலில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்ததை அதிகாரிகள் கண்டறிந்தனர்.
இதனால்
இதனால் அதிகாலை துபாய் சென்றடையும் வரை அதிகாரிகள் மிகவும் பதற்றத்தோடு இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இன்று அதிகாலை துபாயில் விமானம் தரையிறங்கிய போது அதில் சோதனை நடத்தப்பட்டது.
அந்த அப்போது
அப்போதுதான் வெடிகுண்டு மிரட்டல் பொருள் என தெரியவந்தது. இதனையடுத்து துபாயிலிருந்து முதலமைச்சர் பயணித்த விமானம் சான் பிரான்சிஸ்கோ புறப்பட்டுச் சென்றது.
இதேபோல்
நேற்றைய தினம் சென்னை விமான நிலையத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் போலீசாரும் மோப்பநாய் மற்றும் மெட்டல் டிடெக்டர் கொண்டு பல இடங்களில் சோதனை நடத்தினர்.
சோதனை
சோதனை போது அந்த மிரட்டலும் பொருளிதான் என தெரியவந்தது. வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தியதால் பயணிகள் சற்று பதற்றமடைந்தனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதும் துபாயில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற விமானம் தரையிறக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டதாக கூறப்படுவதும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
துபாயில்